நாங்கள் நோன்புடைய காலத்திலே இருக்கிறோம். நோன்பு திறக்கும் பொழுது மக்களை இந்த விடயத்தில் நீங்கள் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். அது என்ன விடயம், அதை பற்றித்தான் இந்த பதிவிலே தெளிவாக பார்க்க இருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை என்ன சொல்லப்படுகிறது என்று பார்த்து நீங்கள் அதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாங்கள் ரமதானுடைய நோன்பை பிடித்திருக்கிறோம். இன்று இரண்டாவது நாள், இரண்டாவது நோன்பை நாங்கள் பிடித்திருக்கிறோம். அருமையானவர்களே, நாங்கள் நோன்பு காலத்திலே முக்கியமான ஒரு விடயத்திலே அவதானம் செலுத்த வேண்டும். அது என்னவென்றால், நோன்பு திறக்கும் பொழுது நாங்கள் முக்கியமாக சாப்பிடுவது, ஆரம்பமாக நாங்கள் எடுத்து நோன்பை திறப்பது ஈச்சப்பழத்தின் மூலமாகத்தான். இந்த ஈச்சப்பழத்தில் அதிகமானது இஸ்ரேலில் தான் விளைகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? அதாவது உலகத்தில் ஐம்பது சதவீதத்தை விட அதிகமான மதுஜூல் என்ற வகை ஈச்சப்பழங்கள் இஸ்ரேலில் தான் விளைந்து கொண்டிருக்கிறது. முழு உலகத்திற்கும் இஸ்ரேலில் இருந்து இந்த ஈச்சப்பழங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. தற்பொழுது பல்வேறு சமூக வலைத்தளங்களில் Boycot Israeli dates, இஸ்ரேலிய பேரித்தம் பழங்களை புறக்கணிப்போம் என்பதாக விளம்பரங்கள் படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? ஏன் இஸ்ரேலிய ஈச்சப்பழங்களை நாங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று பார்த்தால், இஸ்ரேலிலே விளையக்கூடிய அறுபது சதவீதமான ஈச்சப்பழங்கள் பலஸ்தீனியர்களிடத்திலிருந்து திருடப்பட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட பூமியில் தான் இஸ்ரேலியர்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஜோர்தான் பள்ளத்தாக்கில் அதிகமான பேரித்தம் மரங்களை இவர்கள் வளர்த்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஈச்சப்பழங்களை முழு உலகத்திற்கும் இவர்கள் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மதுஜூல் ஈச்சப்பழத்தை நாங்கள் வாங்கினால் அது இஸ்ரேலியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனிய பூமியிலே அந்த விளையக்கூடிய அந்த ஈச்சப்பழமாகத்தான் இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக ஆய்வுகள் சொல்கிறது. இஸ்ரேலிய பேரீத்தம் பழங்கள்ல எண்பது சதவீதமான பேரீத்த பழங்கள் அமெரிக்காவுடைய மார்க்கெட்டுகளுக்கும் யூரோப்புடைய மார்க்கெட்டுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. உங்களுடைய வீடுகளை நாங்கள் திருடாவிட்டால் உங்களுடைய வீடுகளை யார் திருடுவார்கள் என்று கிண்டலுக்காக வேண்டி இஸ்ரேலியர்கள் பலஸ்தீனியர்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த பிரச்சாரம் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்திலிருந்து தொடர்ச்சியாக இந்த ஈச்சப்பழ ஏற்றுமதியின் காரணமாக ஒவ்வொரு வருடமும் இருநூத்தி அறுபத்தைந்து மில்லியன் அமெரிக்கன் டாலர் லாபம் இஸ்ரேலுக்கு கிடைக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உலகத்தில் அதிகமாக ஏற்றுமதி செய்த, அதாவது ஈச்சப்பழங்களை ஏற்றுமதி செய்த நாடு என்ற பெயர் இஸ்ரேலுக்கு தான் கிடைத்திருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல மட்டும் முன்னூத்தி முப்பது மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் வருமானம் இந்த ஈச்சப்பழ ஏற்றுமதியின் மூலமாக இஸ்ரேலுக்கு கிடைத்திருக்கிறது. இதனால இஸ்ரேலுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்திருப்பதாக, வலுவடைந்திருப்பதாக சொல்லப்படுது. இந்த லாபத்தின் மூலமாக அவர்கள் என்ன செய்வார்கள்? மக்களுக்கு நல்லதா செய்ய போகிறார்கள்? இல்லை கண்ணியமானவர்களே, மீண்டும் ஆயுதங்களை வாங்கி அந்த அப்பாவி பலஸ்தீனியர்களை கொல்லத்தான் போகிறார்கள்.
உங்களுடைய உள்ளத்தில் ஒரு கேள்வி வரும், இந்த அளவுக்கு அதிகமாக எப்படி இஸ்ரேலிலே ஈச்சப்பழங்கள் கிடைக்கிறது, இந்த அளவுக்கு எப்படி அந்த இடத்திலே ஈச்சப்பழங்கள் வளர்கிறது என்று ஒரு கேள்வி உங்களுக்கு எழும்பலாம். அருமையானவர்களே, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த பூமி பலஸ்தீனியர்களுடைய பூமி, ஆக்கிரமிக்கப்பட்ட திருடப்பட்ட பூமி. இந்த பூமியை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே தெல்ல தெளிவாக சொல்கிறான். சூரா இஸ்ரா அத்தியாயம் பதினேழு வசனம் ஒன்றிலே அல்லாஹ் கூறும் பொழுது பாரக்னா ஹவுலஹு, மஸ்ஜிதுல் அக்ஸாவை பற்றி சொல்லிவிட்டு அது எப்படியாப்பட்ட இடம் தெரியுமா? அல்லதி பாரக்னா ஹவுலஹு, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை சூழ இருக்கக்கூடிய பகுதிகளிலே நாங்கள் அபிவிருத்தி செய்து விட்டோம் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அந்த அபிவிருத்தி செய்த இடங்கள் எது என்று மார்க்க அறிஞர்கள் குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொல்லும் பொழுது நான்கு நாடுகளை கூறுகிறார்கள். அதற்குத்தான் அந்த காலத்தில் ஷாம் என்று சொல்லப்பட்டது. ஜோர்தான், சிரியா, லெபனான், பலஸ்தீன், இந்த நான்கு நாடுகளில் அல்லாஹ் அலாதியான அபிவிருத்திகளை பரக்கத்துகளை செய்திருக்கிறான். இந்த பலஸ்தீனுடைய பூமி பரக்கத் செய்யப்பட்ட பூமி. இவர்கள் பிளான் பண்ணி இந்த பலஸ்தீனை அபகரித்து அந்த பரக்கத் செய்யப்பட்ட பூமியில் தான் இந்த ஈச்சப்பழங்களை அவர்கள் வளர்க்கிறார்கள். இதனால தான் அதிகமான அளவு ஈச்சப்பழங்கள் இஸ்ரேலிலே விளைகிறது. அது இஸ்ரேல் என்று சொல்ல முடியாது, பலஸ்தீனியர்களால் ஆக்கிரமி ஆக்கிரமிக்கப்பட்ட பூமியிலே விளைகிறது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் வேலை செய்கிறது, இந்த பேரீச்சம்பழ தோட்டங்களில் வேலை செய்கிறது யார் என்று பார்த்தால் பலஸ்தீனிய அப்பாவிய மக்கள் தான். கண்ணியமானவர்களே, குறைந்த சம்பளத்துக்காக வேண்டி அவர்கள் வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு போதிய எந்த ஒரு பாதுகாப்பையும் அந்த அந்த தோட்ட உரிமையாளர்கள் கொடுப்பது கிடையாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் மலசல கூட வசதி கூட அவர்களுக்கு செய்து கொடுக்கப்படாமல் அவர்கள் தொடர்ச்சியாக வேலை வாங்கப்படுவதாக ஆய்வுகள், குறிப்பாக இந்த ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமைகள் இதை பற்றி கூறுகிறது. பன்னெண்டு மீட்டர் உயரமான மரங்களுக்கு எந்தவித பாதுகாப்பு கருவியும் இல்லாமல் இவர்கள் ஏற்றப்பட்டு குறைந்த சம்பளத்துக்காக வேண்டி வேலை பார்க்கிறார்கள். இவர்கள் இந்த விஷயத்தில் பின்வாங்கினால் அவர்கள் வேலையிலிருந்து நிறுத்தப்படுகிறார்கள். இதனால் இவர்களுடைய அந்த வேலையும் இல்லாமலாக்கப்படுகிறது. ஹியூமன் ரைட்ஸ் உடைய அமைப்புகள் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, மலசலக்கூட தேவையை நிறைவேற்றுவதற்கு கூட அவர்களுக்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுவதில்லை. மிக கூடுதலான நாற்பது பாகை செல்சியஸ் வெப்பத்தில் கூட இந்த தோட்டங்களிலே பலஸ்தீனியர்கள் வேலை செய்ய வேண்டும் என்பதாக வற்புறுத்தப்படுகிறார்கள். இதனால அவர்களுக்கு அடிக்கடி நோய்கள் ஏற்படுது. அதிகமானவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு இதனால அவர்கள் மரணம் அடைவதாகவும் சொல்லப்படுகிறது. பலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய அதிகமான சிறுவர்கள் தான் இந்த இஸ்ரேலிய பேரித்தம்பழ தோட்டங்களிலே அந்த பழங்களை பறிப்பதற்காக வேண்டி உபயோகிக்கப்படுகிறார்கள். இவர்களை ஸ்கூலுக்கு அனுப்புவதற்கு கூட அந்த இஸ்ரேலிய தோட்ட உரிமையாளர்கள் விடுவதில்லை என்பதாக ஆய்வுகள் சொல்லப்படுகிறது. ஏன் இவர்கள் சிறுவர்களை இந்த ஈச்சப்பழங்களை பறிப்பதற்காக பாவிக்கிறார்கள் என்று பார்த்தால், முதலாவது அவர்களுக்கு எவ்வளவு சம்பளத்தை கொடுத்தாலும் எடுத்துக்கொள்வார்கள். அவர்களை ஏமாற்றுவது லேசு, அவன அவமானப்படுத்துவது லேசு.
மரம் ஏறுவதாக இருந்தாலும் பெரியவர்களை விட சிறுவர்கள் தான் இதிலே வேகமாக இருப்பார்கள். இப்படி பல காரணங்களுக்காக வேண்டி பலஸ்தீனிய அப்பாவிய சிறுவர்களை இவர்கள் இந்த வேலைக்காக வேண்டி அமர்த்திருக்கிறார்கள். பலவிதமான கொடுமைகளையும் இவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹியூமன் ரைட்ஸ் உடைய ஆர்வலர் மீகோ பிளீட் என்ன சொல்றாருன்னா, ரமலானை முன்னிட்டு, ரமலானை நோக்கமாக கொண்டு இஸ்ரேலியர்கள் பலஸ்தீனுடைய பூமிகளிலே, ஆக்கிரமிக்கப்பட்ட பூமிகளிலே இந்த ஈச்ச பழங்களை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு உற்பத்தி செய்யக்கூடிய எல்லா பொருட்களுக்காக வேண்டி பலஸ்தீன மக்களை வேலை வாங்கி அதன் மூலமாக தங்களுடைய நாட்டுக்குத்தான் வருமானத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதாக இவர் கூறுகிறார். இந்த ஈச்சப்பழங்களை இவர்கள் அறுவடை செய்து பலஸ்தீனுடைய பேரை அந்த பொக்ஸிலே பொறிக்கிறார்கள், ஏற்படுத்துகிறார்கள். ப்ராடக்ட் ஆஃப் பலஸ்தீன், இதே போல ப்ராடக்ட் ஆஃப் வெஸ்ட் பேங்க் என்பதாக இவர்கள் அந்த பொக்ஸ்களிலே அடையாளம் இடுகிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா அந்த மதுஜூல் வகையான ஈச்சப்பழங்களுடைய பொக்ஸ்கள்ல பலஸ்தீனத்துடைய தேசிய கொடியும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இதை பார்த்தால் இது பலஸ்தீனில் இருந்து வந்தது என்று சொல்லி மக்கள் வாங்க ஆரம்பிப்பார்கள். ஆனால் இது பலஸ்தீனில் இருந்து வந்தது கிடையாது, இஸ்ரேலியர்கள் தான் இதை இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறார்கள். சில பொக்ஸ்கள்ல கிரவுண்ட் பை பலஸ்தீனியன் ஃபார்மர்ஸ், பலஸ்தீனிய விவசாயிகளின் மூலமாக வளர்க்கப்பட்ட பேரித்த பழம் என்பதாக சில பொக்ஸ்களிலும் எழுதப்பட்டிருக்கிறது. இதை பார்த்தவுடன் மக்கள் உடனடியாக இது பலஸ்தீனுடைய ஈச்சப்பழம் என்று வாங்க ஆரம்பிப்பார்கள். ஆனால் கண்ணியமானவர்களே, இது இஸ்ரேலிய தோட்டங்களிலே அடிமையாக வேலை செய்யக்கூடிய பலஸ்தீனர்களை குறித்து தான் இவ்வாறு இவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ரமலானை முன்னிட்டு இவர்கள் பலவிதமான சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த ஈச்சப்பழங்களை ஏற்றுமதி செய்வதனால் பல மில்லியன் கணக்கு ரூபாய் அமெரிக்கன் டாலர்ஸ் இவர்களுக்கு லாபம் கிடைக்கிறது. இந்த கிடைத்த லாபத்தை வைத்து இவர்கள் என்ன செய்வார்கள்? மீண்டும் வெப்பன் தயாரிப்பார்கள், புதிய புதிய விடயங்களை செய்வார்கள். அந்த காசா மக்களை, பலஸ்தீனிய மக்களை விரட்டுவதற்காக, இல்லாமலாக்குவதற்காக அந்த பணத்தின் மூலமாகவே அவர்கள் பலவிதமான சூழ்ச்சிகளை செய்வார்கள். நாம் தான் அதை அறியாமல் அவர்களுடைய ப்ராடக்ட்களை நாங்கள் பணத்தை கொடுத்து வாங்கி கொண்டிருக்கிறோம். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள் கண்ணியமானவர்களே, நாங்கள் பணத்தை கொடுத்து அவர்களுடைய ப்ராடக்டை வாங்குவது எங்களுடைய இனத்தை அழிப்பதற்கு நாங்கள் செய்யக்கூடிய ஒரு விடயம்தான். அதனால தான் இந்த இஸ்ரேலிய ஈச்சப்பழங்களை நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதாக சமூக ஊடகங்களிலே பலவிதமான விளம்பரங்கள் கொடுக்கப்படுகிறது. நான் இருபத்தி ஐந்து இஸ்ரேலுடைய ஈச்சப்பழ பிராண்டுகளுடைய பெயர்களை குறிப்பிடுகிறேன். இந்த பிராண்டுகளை வாங்குவதை நீங்கள் முற்றாக தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். அந்த பிராண்டுகள் என்னவென்று பார்த்தால் இந்த போட்டோவிலும் அந்த பெயர்கள் இருக்கிறது. நன்றாக இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அது என்ன? எனா அண்ட் சாரா, போமாஜா, போன் பியர்ரா, காமல், Delila, Desert Diamond, Fancy Medjool, Food to Live, ஹெடிக்ளைம், இதே போல Jordan Plains, Jordan River, Kalahari, Kirsten Farms, King Solomon, மெஹத்ரீன், இதே போல நவா ஃப்ரெஷ், பிரீமியம் மதிஜூல், Rapunzel, Red Sea, Royal Treasure, Shams, Sincerely Nuts, Star Dates, Tamara Barhi, Urban Platter ஆகிய இந்த இருபத்தி ஐந்து வகையான ஈச்சப்பழங்கள் இஸ்ரேலிலிருந்து தயாரிக்கப்படக்கூடியது. ஆகவே இந்த இருபத்தி ஐந்து வகையான இஸ்ரேலுடைய ஈச்சப்பழ பிராண்டுகளை நாங்கள் முற்றாக தவிர்த்து கொள்வோம். அந்த பலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹுடைய உதவி எப்பொழுதும் இருக்கட்டும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்து இந்த விடயத்தை புறக்கணிக்க புறக்கணிக்குமாறு கேட்டுக்கொள்ளுங்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்முடைய இந்த சிறிய முயற்சியின் மூலமாக முஸ்லிம் சமூகத்தை பாதுகாத்து எதிரிகளுடைய வலிமைகளை சீர்குலைப்பானாக. புனித ரமலானின் மூலமாக அல்லாஹ் யாருக்கெல்லாம் அவனுடைய நெருக்கத்தை கொடுத்து இந்த ரமலானின் மூலமாக பல பரக்கத்துகளை கொடுக்கிறானோ அந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.